மஞ்சம் முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ பெயிண்ட் பண்ணியிருக்கேன் மேம்.
காணொளிகள் மூலம் அங்கே முருகப்பெருமானுடைய தரிசனத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வேறங்க அப்படியே நிமித்தி காட்டுற மஞ்சம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? வாங்கி தரதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி. திருவிழா நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நாள், தைப்பூசம். தைப்பூசத்தை முன்னிட்டு இன்றைக்கு nallur kandasuwamy கோயிலில் அதாவது கந்தசுவாமி மஞ்சத்தில் உலா வருவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதாவது inuvil kandasuwamy கோயிலில் உலகத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய மஞ்சம், அதாவது அந்த மஞ்சத்தில் ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் inuvil kandasuwamy கோயிலை சுற்றி வலம் வருவார். அதையும் இந்த காணொலி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலி ஒரு நல்ல ஒரு காணொலியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யார் நினைச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. வாங்கோ, நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள போவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பூச திருநாளில் நாங்கள் இப்போ சரியாக nallur kandasuwamy ஆலயத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ கந்தசுவாமி nallur ஆலயத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, முருகன் பார்க்கவே அருமையாக இருக்குது. இங்கே மக்கள் கூட்டத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி வர மட்டும் இதில் வீதி தடை போட்டிருந்தது. இப்போ அந்த வீதி தடை டக்குன்னு எடுத்துட்டோம். அதாவது சுவாமி அங்கால போனா பிறகு நாங்களும் அப்படியே சுவாமியோட சேர்ந்து போவோம். பாருங்க, வாகனங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் வர்றதுக்கு பிந்திட்டு அந்த இடத்துல வாகனத்தை விட்டுட்டு வந்துட்டோம். என்னத்துக்காண்டி வர்றதுக்கு பிந்தினு சொன்னால் கடை வேலை போய் கொண்டிருக்கு, உங்களுக்கு தெரியும், சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்க, இன்றைக்கு தைப்பூசம் ஒரு நல்ல ஒரு நாள். எல்லாருமே இந்த நாளில் தான் ஏதாவது நல்ல காரியங்கள் துவங்குறேன்னு சொன்னால் இந்த நாளில் துவங்குவினம். அந்த மாதிரி இந்த இன்றைக்கு கணவர் கடை திறந்துருக்கணும் என்ன. ஆனால் nallur kandasuwamy எவ்வளோ அழகாக காட்சி தர்றாருன்றதை பாருங்க, பார்க்கவே உண்மையாகவே அருமையாக இருக்குது.
இந்த முன்னுக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் போக முடியாது. அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடைச்சிருக்குது. நாங்கள் இந்த பாதையில தான் போக போகிறோம். திருவிழா நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நிற்கிறதுக்கே இயலாது. என்னென்னு சொன்னால் அவ்வளவுத்துக்கு சனக்கூட்டமாக இருக்கும். அவ்வளவுத்துக்கு பக்தர்கள் எல்லாருமே வந்திருப்பினம். என்ன கொஞ்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தசுவாமி முன்வீதிக்கு வந்துடுவார். நாங்கள் பார்த்து கொண்டு இருப்போம். அடுத்ததாக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் inuvil kandasuwamy ஆலயத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கு inuvil kandasuwamy ஆலயத்தில் அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய மஞ்சம் உண்டு. அதாவது ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் இழுப்பாங்க. இன்றைக்கு முதல் முறையாக நான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. போய் என்ன மாதிரி அந்த பெருமஞ்சம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஒழிக்கிட போகிறோம். இப்போ nallur kandasuwamy வந்து கொண்டு இருக்கிறார். முன்வாசல் அடைய போகிறார் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் nallur kandasuwamy வாயில் பகுதிக்கு வந்துட்டார். நுழைவாயில் நிற்கிறார் பாருங்க. இங்கே பார்க்குறதுக்கே அழகான காட்சியாக இருக்குது. இதில் பாருங்க மஞ்சம் வந்து கொண்டு இருக்குது. இந்த மஞ்சத்தை பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ கொஞ்சம் இருட்டுட்டு பாருங்க, இடத்த பார்க்க கொஞ்சம் இருட்டுன மாதிரியே இருக்குது. அந்த வெளிச்சம், அதான் அந்த லைட் எரியுது தானே, அந்த லைட்டு பிரமாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. சந்தோஷம்.
நான் இந்தியா, அவங்க இங்க ஸ்ரீ ஸ்ரீலங்கா. Love marriage.
இங்கே ஆ ஓகே ஓகே.
ஓ, எங்களோட பாப்பா.
ஆ போய்
அப்போ சாமி நம்ம ஒரு ஆக்டர் பார்த்துருந்தா வருங்காலத்தில்.
அழாதீங்க, அழக்கூடாது.
ம் சரியா?
பாய்,
சரி, thank you.
நன்றி, சந்தோஷம், பாய்.
வரேன்.
inuvil kandasuwamy ஆலயத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் கந்தசுவாமி ஆலயத்துக்கு உள்ளே போக போகிறோம். என்ன மாதிரி இன்றைக்கு பெருமஞ்சம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வேறங்க. இப்போ நாங்கள் சரியாக inuvil kandasuwamy ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
உண்மைக்கும் அருமையாக இருக்குது. அதிகளவான மக்கள் இப்போது வர்றதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. காங்கேசன்துறை ரோட்ல இருந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டர் போவோம். கோயிலுக்கு போகிற முன் வாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால கணக்கு கடைகள் எல்லாம் வந்துருக்குது. இல்லை ஐஸ்கிரீம் பேனல் இருக்குது. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் கச்சாங்கடைகள், தோடம்பழங்கள், அன்னாசி பழங்கள், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளையாட்டு சின்னாக்களுக்கான விளையாட்டு பொருட்கள் எல்லாமே காணக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் அப்படி தொடர்ச்சியாக கோயிலுக்குள்ளே போவோம் வாங்கோ. இன்னும் அதிகளவான கடைகள் அங்கால இருக்குது. போக போக நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடாப்பா நான் நோமலாக கதைக்கிறேன்னா ஏதோ டிவியில் லான்ச் பண்ணுற மாதிரியே கதைக்கிறேன் வித்தியாசமாக. வாங்க போய் நான் நோமலாக கதைப்போம், திடீர்னு ஏதோ வித்தியாசமாக கதைக்கிறேன். என்ன அண்ணையை காட்டுங்க, வந்தா அண்ணையை காட்டுங்க. அண்ணன் உடுப்பு விற்கிறார். அண்ணன் எவ்வளோ அண்ணன் இது? இது இருநூற்றி ஐம்பது ரூபா உண்டோ? இருநூற்றி ஐம்பது ரூபாயா? அப்படி கணக்கு இருக்குது. சரி, நாங்கள் இப்போ கோயிலுக்கு போவோம் வாங்க. ஆ சரி அண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷம். சும்மா சொல்கிறேன் என்ன. ஆ ஃபோன் பாப்போம். ஃபோன் இல்லையா?
ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறேன்.
பாத்தியா நீ சப்ஸ்கிரைப் பண்ணல பாத்தியோ?
ஏ தெரியாது,
தெரியாதோ? என்ன பேர் சொல்லுவா என் பேர்?
அதான் தெரியான்ற சொல்லுங்க.
வா. ஆ அப்ப என்னன்றா கண்டுபிடிச்ச நீ? அவர் சொன்னவரா?
ஓ,
நான் அடிச்சு பாப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறேன் வேணா, அது வேண்டிதாங்க.
உங்க வா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறேன்னா வாங்கிடுறா. நீ சப்ஸ்கிரைப் என்ன பண்ண வேண்டாம்,
வீடியோ எடுக்கிறீங்க தானே? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன் நான்.
சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. போய் வீடியோக்களை பார்த்துட்டு தான் பண்ணணும், சரியோ?
ஏ பாமன சப்ஸ்கிரைப்
இந்த இந்த பேர் நாங்கள் இதில் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அது போய் அந்த வீட்டை போய் பாருப்பா கோயில் இன்றைக்கு, சரியா?
நாட்டுக்கோழி.
அதெல்லாம் வீட்டை போய் பார்க்கணும், சரியா?
சரி, என்ன வாங்கிதாங்க.
சந்திப்போமா? அவ வாங்கி தரதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கஜாஞ்சா அப்படி அதில் வாங்க, அதில் வாங்க, வாங்க வாங்கடா
ஆமாம், ஓ வாங்க வாங்க வாங்க.
வாங்கடா, பயப்படா வாங்கடா, டே வாங்கடா. உண்மைக்கு தான்டா. சுண்டல் வாங்க, சுண்டல்
நீ வாங்க, நீ வாங்க, நான் பாருங்க. தேன்முறுக்கு வாங்க.
ஸ்பெஷல் வேண்டாம். அப்போ அப்போ என்ன தேன்முறுக்கு வேணும்? அண்ணா தேன்முறுக்கு எத்தனை வேணும்? எத்தனை முடியுங்க?
நாலு பேர் நிற்கிறோம்.
நாலு தேன்முறுக்கு கொடுங்க. நீங்கள் அப்படி எஞ்சால இந்த இஞ்சால் பக்கம் திரும்பி இல்லைங்க, அப்படி உங்களுக்கு தெரியாது.
என்ன உங்களுக்கு?
நாலு தேன்முறுக்கா முடி எனக்கு கொடுங்க, அதை கொடுத்துட்டு வாங்க, சரியா? சரி, அப்படியே நாங்கள் கணக்க கடைகள் இருக்கு வேற. அந்த சுண்டல் கடையை கண்டாலே ஏதாவது வாங்கி சாப்பிடணும் போலயே அப்படி இழுத்து கொண்டு இருக்குது. இந்த இதில் பாருங்க, இந்த சுண்டல் கடைகளை பார்த்தாலே உண்மைக்கும் ஆசையாக இருக்கும், வாங்கி சாப்பிடணும் போலயே இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு தெரியும் ஆனால் இங்கே வேற தேசிக்காய் வச்சிருக்குது, நல்ல வெங்காயங்கள், மாங்காயல், அதுகள் இதுகள்னு சொல்லி வெட்டி போட்டிருக்குது. உண்மைக்கும் அருமையாக இருக்குது. இங்கே வடைகள் உணவு வேண்டாமா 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 பழைய சாப்பிடுவோம் என்ன. இப்போ நாங்கள் முதலாவதாக கோயிலுக்குள்ளே போவோம். இன்னும் கோயிலுக்குள்ளே போயில வந்துட்டோம், ஆனால் கோயிலுக்குள்ளே போயில. இந்த அதில் பெரிய ஒரு ஐஸ்கிரீம் வேன் இருக்கு வேறங்க, லியோ ஐஸ்கிரீம்னு சொல்லி எந்த பெரிய வேனு பார்த்தீங்களா, ஒரு கடையை கொண்டு வந்து வச்ச மாதிரியே இருக்குதுங்க. மிகப்பெரிய ஒரு ஐஸ்கிரீம் வேனாக இருக்குது. ஆ எப்படி சும்மா இருக்கிறீங்களோ? ஓம் முருகா ஓம் முருகா. ஆ
எங்கடா அடுத்து விட நம்ம இருக்கா இங்க பழைய கனகாலமா போயிட்டு
கனகாலமாக இது நண்டை கணக்கு சாமான் போட்டிருக்கிறீங்க உடனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய சாமி இங்கே இந்த உலக பெருமஞ்சத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் இவர்கள் தான் கட்டினதாம். ரெண்டாயிரம் ஐயா அவரால் சொன்னவர். எனக்கு வடிவாக இந்த விளக்கம் தெரியாத, இன்னும் தெரிஞ்சால் யார்கிட்டயாவது நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரியோ? இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக பெருமஞ்சம். பார்க்குறதுக்கு தேர் மாதிரியே இருக்குது, அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. வேறுங்க இன்றைக்கு தான் முதல் முறையாக வந்து நான் பார்த்து கொண்டிருக்கேன். இப்போ இத்தனை நாளைக்கு இல்லை, அதாவது பிறந்ததுக்கு ஒரு கூடிய வரையில் அது கவலையாக தான் இருக்குது. அதாவது கோயிலுக்கு வந்திருக்கு, ஆனால் இந்த மஞ்ச திருவிழாவுக்கு நான் வரையில, தைப்பூசம் மட்டும் வரையில. பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமான் மஞ்சத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இல்லை பாருங்க எவ்வளோ சனக்கூட்டம் சொல்லி பக்த அடியார்கள் முருகனை தரிசிக்கிறதுக்காண்டி காத்து கொண்டிருக்கணும். முருகன் காட்சியோ காட்சி, அழகான காட்சி, எந்த பெரிய மஞ்சம். inuvil kandasuwamy க்கு அரோகரா.
உங்க மேல அந்த பூவெல்லாம் போடுது.
ஆஹ் அங்க மேல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து பூ எல்லாம் போடு, நம்ம அதை உங்களால காணக்கூடிய மாதிரி இருக்கும். அங்க பாருங்க மேல இருந்து பூ போடுகிறோம். அரோகரா.
அறுபது சொல்ல கூடாது.
முருகனுக்கு அரோகரா சொல்லக்கூடாதோ? அப்ப என்ன சொல்றது?
ஒன்றும் சொல்லு, ஒன்றும் சொல்லல எல்லா சத்தம்.
ஆ கந்த சுவாமிக்கு அரோகரா, அது பிரச்சனை இல்லை சொல்றது. அரோகரா சொல்லத்தான் வேணும்.
சரி, வருது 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 வருது.
முருகசுவாமி அதாவது கந்த சுவாமி வந்து கொண்டிருக்கிறார், காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
அங்க ஆளு இருக்காங்கடா அம்மா.
அரோகரா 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 அரோகரா. பார், அரோகரா சொல்ல விடான்னு சொல்றேன். நீ நீ என்ன நினைச்சு கொண்டிருக்க? அம்மனுக்கு மட்டும்தான் அரோகரா சொல்றேன், எல்லாருக்கும் அரோகரா தான்.
சரி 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 சரி, ஏற போதும் ஏற போதும்.
முருக பெருமான் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் சொற்ப நேரத்துல மஞ்சத்துல ஏற போறார். இந்தா வேறங்க அப்படியே நிமித்தி காட்டுற மஞ்சம் என்ன மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா? ரொம்ப பெரிய மஞ்சம்.
பெயின் பண்ணிக்கலாம்.
முப்பது வருஷத்துக்கு பிறகு அவர் தானே அந்த கட்டினவர் என்ன? அதுல அவர் தானே என்ன?
தைப்பூச நன்னாளிலே பூம்பாவை பாராயன்று இந்த தைப்பூசத்தினுடைய விசேடமான தினம் ஈழத்திலுள்ள இந்தியாவிலே பல ஆலயங்களிலேயும் தென்னாசிய தென்கிழக்காசிய நாடுகளிலேயும் முருக வழிபாடு மிகச் சிறந்து விளங்குகின்ற இடங்களிலெல்லாம் இன்றைய தைப்பூச நாள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய nallur சந்நிதி மற்றும் இங்கே இணுவை கந்தப்பெருமான் ஆலயத்திலே இந்த மஞ்ச திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழமையானதாகும். அந்த வகையிலே இணுவிலில் நடைபெறுகின்ற மஞ்ச திருவிழா மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் உலகத்திலே காணப்படுகின்ற மஞ்சங்களிலெல்லாம் மிக நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் வடிவமைக்கப்பட்ட மஞ்சம் இங்கே இணுவில் பதியிலே தான் காணப்படுகின்றது. இதனாலே தான் உலகப் பெருமஞ்சம் என்று சொல்வார்கள். இத்தகைய மஞ்சத்தை ஆர் திருமுருகன் ஐயா குறிப்பிடும் பொழுது தான் இந்தியாவில் பல ஆலயங்களுக்கு சென்றிருந்த போதும் இத்தகைய உயரமான மிக பல்வேறு சிற்பங்களை கொண்ட மஞ்சம் எங்கும் காணப்படவில்லை என்று சற்று முன் அவர் நமக்கு குறிப்பிட்டார். அந்த வகையிலே உலகப் பெருமஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற விழா இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைக்கு ஆறுமுகசுவாமி பெருமான் அங்கே ஆறு முகங்களுடனும் பன்னிரு கரங்களுடனும் தன்னுடைய தேவியரான வள்ளி தெய்வயானகி சகிதமாக இப்பொழுது ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அங்கே தேரடியிலே இப்பொழுது சில சமய கிரிய வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இன்னும் சொற்ப வேளையில் பெருமான் அந்த அடியவர்களாலே வடம் பிடித்து இந்த இணுவையம்பதியிலே இழுத்து வரப்படுகின்றார். எனவேதான் இன்றைய தைப்பூச நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகும். இன்றைக்கு ஒவ்வொரு இல்லங்களிலே உள்ளவர்களும் சிறப்பாக தங்கள் இல்லங்களிலே அந்த விழாவை கொண்டாடுவார்கள். அதைவிட கிராமங்களிலே உள்ள சகல ஆலயங்களிலேயும் தைப்பூச விழா நடைபெறும். தைப்பூச தினத்திலே தான் மாணவர்களுக்கு ஏடு தொடக்குதல் மற்றும் புது வீடுகள், புது கடைகள், புதுமனை புகுவிழா என்று பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது சைவ பாரம்பரியத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நடைபெறுகின்றது. எனவே சைவத்தையும் தமிழையும் பாதுகாப்பதிலே இணுவியம்பதி மிக நீண்ட காலமாக சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலமாக இந்த இணுவை முருகப்பெருமான் ஆலயமும் அதற்கு அப்பாலே விநாயகப் பெருமான் ஆலயமும் காணப்படுகிறது என்று இந்த செய்தியை நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது அங்கே பஞ்சாலாத்தி காட்டப்படுகின்ற நிகழ்வு காணப்படுகிறது. அங்கே மஞ்சமானது புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அங்கே மின் ஒளிகளாலே நன்கு அலங்கரிக்கப்படுகின்றது. இந்த மஞ்சத்திலே ஒரு சிறப்பான கலை காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தேரினுடைய அமைப்பு அடிப்பாகத்தில் காணப்பட ராஜகோபுரத்தினுடைய அமைப்பு மேல்பாகத்திலே காணப்படுகின்றது. நான்கு பக்கங்களிலும் இருந்து வந்து பார்த்தால் அங்கே ராஜகோபுரம் காணப்படுவது போன்ற அமைப்பு காணப்படுகின்றது. அதே போல அங்கே அழகிய பாகமாலைகள் எல்லாம் அங்கே தொங்க விடப்பட்டிருக்கின்றார்கள். யாளிகள் பொருத்தப்பட்டிருக்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் அல்லவா? அந்த வகையிலே இப்பொழுது அந்தண சிவாச்சாரியார்கள் அங்கே தீப ஆராதனைகளை காட்டி அங்கே இன்னும் சொற்ப வேளையில் அந்த மஞ்சம் புறப்படுவதற்கு தயாராகி இருக்கின்ற அந்த செய்தியை நாங்கள் சொல்கின்றோம். இன்றைக்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இணுவையிலே ஒரு பெரியவர், ஒரு சன்னியாசியார் அந்த இப்பொழுது மஞ்சம் காணப்படுவதற்கு அப்பால் உள்ள பகுதியிலே வந்து அங்கே மரத்தடியிலே இருந்து அவர் ஞானத்திலே இருந்திருக்கின்றார். அவருடைய வேண்டுகோட்படி இந்தியாவிலிருந்து சில பேரை வரவழைத்து முதல் முதலிலே மிக பழைய காலத்தில் ஒரு மஞ்சம் த செய்து முருகப்பெருமானை அவர்கள் இந்த இடத்திலே இழுத்து வந்தார்கள். இப்பொழுது அந்த மஞ்சமானது மிகச் சிறப்பான முறையிலே இந்த ஆண்டு இந்தியாவிலே இருந்து சில சிற்ப ஆசாரியர்களும் தாவடி பகுதியிலே இருந்த சில சிற்பாசாரியர்களும் சேர்ந்து மீள அதை வடிவமைத்திருக்கின்றார்கள். அங்கே திருநெல்வேலி பகுதியை சேர்ந்தவர்கள் வர்ண பூச்சுக்களை எல்லாம் இந்த ஆண்டு சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். மின்னொளிகளாலே நன்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மஞ்சத்திலே அங்கே ஆறுமுகசுவாமி பெருமான் வள்ளி தெய்வயானை சகிதமாக இன்னும் சொற்ப வேளையில் அடியவர்கள் வடம் பிடித்து இழுத்து வரப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்றைய தினம் அடியவர்கள் எல்லோரும் தஞ்சமின்றி முருகப்பெருமானை நாடி வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு இல்லங்களிலும் துன்ப துயரங்கள், வறுமைகள் என்று பல்வேறு விதமான பிரச்சனைகள் உள்ள மக்கள் எல்லோரும் இன்றைய தினம் முருகப்பெருமானை தரிசித்து அருள் பெறுவதற்காக இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே முருகப்பெருமான் இங்கே வந்த அடியவர்களும் சரி, வர முடியாத அங்கே இருந்து வீடுகளிலே இருந்து இந்த காணொளிகள் மூலம் அங்கே முருகப்பெருமானுடைய தரிசனத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே நன்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மஞ்சத்தை நீங்கள் வடிவாக பார்க்கலாம். அங்கே மேலே ராஜகோபுரம் போன்ற அமைப்பு, கலசம் போன்ற அமைப்புகள் எல்லாம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற சில பறவைகள், விலங்குகள் எல்லாம் இப்பொழுது நாங்கள் பார்க்க முடியாத பூமியிலே அவைகளெல்லாம் அங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சிவபெருமான் வைரவமூர்த்தி, விநாயக பெருமான் என்று பல்வேறு விதமான அங்கே சிவபெருமானுடைய குடும்பத்தினருடைய அந்த சிற்ப வேலைகள் எல்லாம் அங்கு ஒழுங்காக அங்கே செதுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்பொழுது பாக மாலைகள் அங்கே ஆடி அசைந்த வண்ணம் இருக்கின்றன. என்னும் சொற்ப வேளையிலே பெருமான் தேவியர் சகிதமாக அடியார்கள் வடம் பிடித்து இழுத்து பெற அங்கே புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு இப்பொழுது தந்த வண்ணம் இருக்கின்றோம். எனவே இங்கே மலர்கள் பல காணப்படுகின்றன. இவைகள் புராணங்களிலே சொல்லப்படுகின்ற அந்த மலர்கள், அதே போல் சிற்பங்கள், முருக ஞானிகள், தேவர்கள், பூதகணங்கள் என்று பல்வேறு விதமானவருடைய சிற்பங்களைத்தான் இந்த மஞ்சத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தான் உலகத்திலே எங்கும் காண முடியாத வடிவமைப்பிலே இந்த மஞ்சம் அங்கே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை பெரிய சாமியார் சன்னாசியார் என்பவர் தான் இந்த மஞ்சத்தினுடைய பிதாமகராக இருக்கின்றார். அவருக்கு இந்த மஞ்சத்துக்கு அப்பால் உள்ள பகுதியிலே அங்கே சமாதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே ஒரு சிவலிங்கத்தை வைத்து அங்கே மக்கள் வந்து வழிபடுவார்கள். நேற்றைய தினம் அந்த பகுதி எங்கும் அடியவர்களாலே பொங்கல் வழிபாடுகள் செய்யப்பட்டு அவரிடமிருந்து ஆசி வேண்டப்பட்ட நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது. எனவேதான் இந்த மஞ்சத்திலே வந்து தஞ்சமென வரும் அடியவர்களுக்கு இந்த இணுவை பெருமான், இணுவை கந்தப்பெருமான் எல்லோர்களுக்கும் நல்ல அருளை கொடுத்து நாடிலே சாந்தி சமாதானம் பெற வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். ஏனெனில் இப்பொழுது எங்களை ஓட ஓட விரட்டுகின்ற பல்வேறு விதமான சமய இன பிரச்சனைகள் எல்லாம் நாட்டிலே இருக்கின்றன. அதனாலே தான் நாங்கள் இந்த எங்களுடைய விழாக்களை எங்களுடைய ஆலயங்களில் நாங்கள் இந்த நிகழ்வுகளை சிறப்பாக நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் சைவமும் தமிழும் பாதுகாக்கப்படும். இணுவை பகுதி மிக நீண்ட காலமாக அரசிருக்கையின் பின்னால் இங்கு வந்த முதலிமாராலே இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. எனவே இந்த ஆலயம் இன்றைக்கு இவ்வளவு பிரமாண்டமாக பெரு வளர்ச்சி கண்டிருக்கின்ற என்ற காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கின்றீர்கள். பல்வேறு மக்களுடைய முயற்சியினாலும் பல வெளிநாட்டிலே வாழ்கின்ற அன்பர்களுடைய கொடைகளாலும் இந்த ஆலயத்தை நன்கு பராமரித்து கட்டி வளர்த்து வேண்டிய நேரங்களிலே வேண்டிய பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்து வருகின்ற அற்புதமான காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கின்றீர்கள். இப்பொழுது ராஜகோபுரத்தை பார்க்கின்றீர்கள். அங்கே முருகா என்று ஓம் முருகா என்று அங்கே வேல் அங்கே மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றது. ராஜகோபுரத்தின் இருமருங்கிலும் நீண்ட இரண்டும் காண்டாமணிகள் காணப்படுகின்றன. கடந்த காலங்களிலே காண்டாமணிகள் அங்கே பொருத்தப்பட்டது. அதே போல இங்கே தேர்முட்டி மண்டபங்களும் காணப்படுகின்றது. இப்பொழுது அடியவர்கள் எல்லோரும் புடசூழ பெருமான் தேவியர் சகிதமாக ஆலய வாசலிலிருந்து புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொடர்ந்து
தம்பி வாங்க இல்லை புத்தம் கொண்டே படிக்க வேணும். சரியா தம்பி?
அவர் மூன்று வாங்கிட்டார்.
படிக்க வேணும். படிப்பீங்களோ? இங்கே இந்த தம்பி படிப்பார் பாருங்க.
தம்பி ரெண்டு புத்தகம் வாங்கிட்டு போவான்.
ரெண்டு அங்கால கொஞ்சம் பாடமாக்குறேன், இஞ்சால கொஞ்சம் பாடமாக்குற தம்பி.
இவர் தம்பி மூன்று வாங்கிட்டு.
அது வேற புத்தா என்ன?
முன்னுக்கு மாறி வச்சிருக்காரு, தெரியாது.
வணக்கம்.
ஆரம்பத்தில் என்ன?
ஆ என்ன மாதிரி சக்தி சொன்னா நிசாந்தன் அவர்கள் சிவபுராணம் படிக்க போறார். படிங்க.
நான் சிவபுராணம் படிக்கல. என்னென்னா இந்த மஞ்சத்தை பார்த்து நான் வியந்து போனேன். இவ்வளோ ஒரு அழகாக இருக்குமென்னு நான் எதிர்பார்க்கல.
இந்த மஞ்சள் முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்ப பெயிண்ட் பண்ணிருக்கணுமா, வர்ணம் தேடி இருக்கணுமா?
ஓ, வர்ணம் தேடி வைக்கணுமா அது.
இல்ல பரதநாட்டிய நிகழ்வு நடைபெறும். அப்படி அங்கால மேளம் மாதிரியே அடிக்கணும். நல்லா இருக்கு பாக்குறது. கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஆடு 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 ஆடு.
இன்றைக்கு உலகப்பெருமஞ்சம் தைப்பூச நாளில் உலகப்பெருமஞ்சம் பலம் பெறுது. இந்த உலக பிரபஞ்சத்துக்குரிய வர்ண வேலையை காமாட்சி அம்பாள் ஓவிய கலையம் திருநெல்வேலி எமது ஓவிய கலைய கலைஞர்களால் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் மனப்பூர்வமாகவும் செய்து தந்திருக்கிறோம், செய்து கொடுத்துருக்கிறோம். என்னென்னா இந்த உலகப்பெரும் மஞ்சம் என்று சொல்லிக்க உலகத்திலேயே இப்படி ஒரு இவ்வளவு ஒரு வேலைகளோட இவ்வளவு ஒரு கலைப்படைப்புகளோட இல்லை, ஒரு இடம் இல்லை. இப்படி ஒரு மஞ்சத்துக்கு எமது கலையத்தால் வர்ண வேலை செய்கிறது வந்து ஒரு கொடுப்பனவு. அப்படி ஒரு கொடுப்பனவு எமக்கு கிடைச்சிருக்குன்றது அது முருகப்பெருமான் அருள் தான் சொல்லுவோம். இது எங்களுக்கு அதாவது வந்து ஒரு ஊதியம் அடிப்படையில் நாங்கள் செய்தாலும், ஆனால் எங்களுக்கு இந்த கலைன்ற இந்த கலைக்கு இந்த இந்த மஞ்சத்துக்கு வர்ண வேலை செய்தது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கு நமது கலைஞர்கள் கிட்டத்தட்ட எங்களோட ஓவிய கலைஞர்கள் இந்த கலைஞர்கள் தான் எங்கள் இந்த இந்த பெரிய ஒரு கைக்காரியத்தை நாங்கள் முடிப்பதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு எங்களால் கூடுதலாக நன அவர்கள் தந்திருக்குது. அந்த அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அதை எங்களால் இந்த நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நாங்கள் முடிச்சிருக்கிறோம். அதுபோக இதை செய்ய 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 அந்த வேலை முடியவே இல்லை. அவ்வளவுக்கு விக்கிரகங்கள் சிற்பங்கள் என்றது அதை சொல்ற ஆயிரக்கணக்கு ஆயிரக்கணக்குக்கு நாங்கள் வர்றதுக்கு மரண வேலை செய்வது வரைக்கும் எங்கள்கிட்ட எங்களோட ஊழியர்கள் வந்து சரியான ஒரு அர்ப்பணிப்போடு தான் இந்த வேலைகளை செய்து முடித்தவர்கள். இன்றைக்கு பெருமை இந்த பொக்கிஷத்துக்கு எங்களோட கலைஞர்களும் நாங்களும் செய்ய கொடுத்தது எங்களுக்கு ஒரு பாக்கியம்னு தான் சொல்கிறோம். எங்கள் இன் சார்ந்தும் எங்கள் கலையகம் சார்ந்தும் இந்த காரியத்தை எங்களுக்கு தந்த ஆலய நிர்வாகம், அடுத்தது மஞ்சத்தின் உபயோகாரர்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்காண்டி டீ வழங்கி கொண்டிருக்கணும். அதில் நீங்கள் வாங்கி குடிக்கலாம். ஆனால் எங்கே வழங்கி தெரியலாம், இந்த பக்கம் வழங்கி தான் போய் குடிங்க. நீங்கள் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் குடிச்சிட்டு வாங்க போ. பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். ஓகே நண்பர்களே, மற்ற நண்பர்கள் இந்த காணொலிகளில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மானாட்டம், மயிலாட்டம் மற்ற நண்பர்கள் எப்படியும் போடுவாங்க, அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். நன்றி. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல காவடி வந்து கொண்டு இருக்குது பாருங்க. தேநீர் வழங்கி கொண்டிருக்கணும், அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வீட்டுலாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.